ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நம்ம சீசன் 7 டைட்டில் வின்னராக நம்ம அர்ச்சனா வந்துட்டு சூப்பராக பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பெற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றி தருணத்தில் யார் யார் என்னென்ன மூஞ்சி பாவனைகளை வச்சுருந்தாங்கன்ற வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். புள்ளி கேங்லேருந்து ஒருத்தர் கூட வந்து அர்ச்சனாக்கு விஷ் பண்ணவே இல்லை. செம்ம காண்டாக இருந்தது. ஆனால் நம்ம vijay varma வந்து விஷ் பண்ணிட்டு போனாப்புல. அதுக்குமே அங்கே மாயா வந்து ஒரு முறை முறைச்சாங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. ஏன்னா அர்ச்சனா வந்த புதுசில் வந்து அர்ச்சனாவை புள்ளி கேங் அப்படியே செம்ம டார்கெட் பண்ணாங்க. எனக்கு என்னமோ புள்ளி கேங் வந்து அர்ச்சனாவை அட்டாக் பண்ணாமல் இருந்திருந்தா 10ஓட 11 அர்ச்சனா கூட தெரியாமல் போயிருக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் போது இவங்க அப்படியே உடஞ்சி அழுது ஒரு மாதிரி இருக்கும்போது பிராவோ வந்துட்டு கையில் வந்துட்டு ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று போட்டிருக்கார், இந்த ருத்ராட்ச கோட்டை மாதிரி ஒன்று. அதை வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இது வந்துட்டு மலேசியன் முருகன்கிட்டேருந்து வச்சு எடுத்து வந்த பவர்ஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட், நீ வச்சுக்க, இது வந்து உனக்கு ஒரு நல்ல பவரை கொடுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நம்பிக்கையில் அவங்களும் வாங்கி அந்த நம்பிக்கையை வச்சு வந்து சண்டை போடும்போது நீங்கள் பார்த்துப்பீங்க, கையில் வந்துட்டு அந்த பிரேஸ்லெட்டை அப்படியே சுற்றிக்கிட்டே சண்டை போட்டிருப்பாங்க. செம்ம மாசாக இருக்கும். அந்த ஒரு பிரேஸ்லெட் கொடுத்த தைரியம் இப்போ வந்து அர்ச்சனா வந்து மாசாக வந்துட்டு இந்த புள்ளிகங்கையும் தோக்கடிச்சு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, அது மட்டும் இல்லாமல் ஆர்ஜி பிரபு அது அப்புறமா தான் சொல்கிறாரு, அது அங்கே வாங்கினது கிடையாது, சென்னையில் தான் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல வாங்கினேன் அப்படின்ட்டு. ஸோ நம்ம மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இதுதான். செம்ம மாதம் இருந்துச்சு. ஸோ ஆர்ஜி பிரபுவுக்கு ஒரு பெரிய thanks தான் வந்துட்டு அர்ச்சனா சொல்லணும். அதனால தான் வந்துட்டு அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதிலும் கையில் வந்து அந்த பிரேஸ்லெட்டை காமிச்சு ஷேர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.